வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான போட்டி, சாம்பியன் ட்ரோஃபியினுடைய இறுதிப் போட்டி, அதாவது முதல் சுற்றினுடைய இறுதிப் போட்டியாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி. இந்த போட்டி துபாயில இடம்பெற்றது. வருண் சக்கரவர்த்தியினுடைய மாயா ஜால சுழலின் மூலமாக சுருண்டிருந்தார்கள் நியூசிலாந்து அணி. இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம் இந்த காணொலியில். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை பற்றி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், நேற்றைய தினம் சாம்பியன் ட்ரோஃபியினுடைய முதல் சுற்றினுடைய இறுதிப் போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி துபாய் சாஜா மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி, நியூசிலாந்து வர்சஸ் இந்தியா அணிகளுக்கான போட்டி. குறிப்பாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அட்டாக்கான ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால், போட்டியில் இந்தியா வெற்றி பெறுமாக இருந்தால் இந்தியா ஆஸ்திரேலியா அணியோடு அரையிறுதிக்கு மோதும். அதே போன்று இந்தியா தோல்வியடையுமாக இருந்தால் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணியோடு அரையிறுதிக்குள் மோதும். இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. இருந்தாலும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி வாகை சூடியிருந்தார்கள். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதாவது முதல்ல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த போட்டியினுடைய வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தவர் வருண் சக்கரவர்த்தி. கடைசியாக இந்தியா குழாத்திற்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். இந்தியா முதலாவதாக சாம்பியன் ட்ரோஃபிக்கான இதுதான் அணி என்பதாக அறிவிக்கப்படும் பொழுது வருண் சக்கரவர்த்தியை இணைத்துக் கொள்ளப்படவில்லை. இறுதியாகத்தான் வருண் சக்கரவர்த்தியை இணைத்துக் கொண்டு நேற்றைய தினம்தான் அவருக்கு முதலாவது போட்டி, அதாவது இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் முதலாவது அறிமுகத்தை வழங்கியிருந்தார்கள். மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். அறிமுக போட்டியிலே அற்புதமான முறையிலே பந்து வீசி 5 விக்கெட் பிரதியினையும் கலட்டியிருந்தார். அவருடைய மாயாஜால சுழல் பந்து வீச்சின் மூலமாக நியூசிலாந்து அணியை அப்படியே சுருட்டி சோப்புக்குள்ள வச்சுட்டாருன்னு தான் நாங்க சொல்லலாம். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதல்ல துடுப்படுத்தாடிய இந்திய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 249 ஓட்ட எண்ணிக்கை. ஒரு கட்டத்தில் இந்தியா 3 விக்கெட்டுகளை இழந்து 35 ஓட்டங்களுக்கு தடமாறி கொண்டிருந்தது. இந்த டைம்ல தான் ஸ்ரேயஸ் ஐயரும் அக்சர் பட்டேலும் ஒரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்தவர் ரோஹித் சர்மா 15 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 17 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல சுப்மன் கில் 2 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். விராட் கோலி 11 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இதுக்கு முன்னர் இடம்பெற்ற போட்டியில் விராட் கோலி சதம் பெற்றிருந்தார். இந்த போட்டியில் எதிர்பார்த்திருந்தார்கள் மிகச்சிறப்பான முறையில் துடுப்பாடுவார் என்பதாக. ஆனால் 11 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஸ்ரேயஸ் ஐயர் அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். ஸ்ரேயஸ் ஐயரும் அக்சர் பட்டேலும் ஒரு குறுகிய ஒரு இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார்கள். ஸ்ரேயஸ் ஐயர் 79 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 98 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 80க்கு கீழே தான் வைத்திருந்தார். இருந்தாலும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். அக்சர் பட்டேல் 42 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 61 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. KL ராகுல் 23 ஓட்டங்கள், ஹார்திக் பாண்டியா 45 ஓட்டங்கள், அதே போன்று ரவீந்திர ஜடேஜா 16, முகமது சமி 5 ஓட்டம், குல்தீப் யாதவ் 1 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்திய அணி 9 விக்கெட்டுகளை இழந்து 249 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 9 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இந்த மைதானத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த மைதானம் சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான மைதானமாக இருந்தது. அதன் காரணமாகத்தான் இந்திய அணி வருண் சக்கரவர்த்தி அணிக்குள் உள்கொண்டு வந்திருந்தார்கள். அதே போன்று நியூசிலாந்து அணியும் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி இந்த போட்டியில் 9 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள் இந்தியா அணியினுடைய. நியூசிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மேட் ஹென்றி 8 ஓவர்கள் பந்து வீசி 42 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று மிச்சல் சாண்ட்னர் 10 ஓவர் பந்து வீசி 41 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட். ரச்சின் ரவீந்திரா 6 ஓவர்கள் பந்து வீசி 31 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மேட் ஹென்றி இந்த போட்டியிலே தன்னுடைய 5 விக்கெட் பிரதியினையும் கைப்பற்றி இருக்கின்றார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை வெறுமனே 205 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து 45.3 பந்துவீச்சு பிரதியிலே. நியூசிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த will young 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 35 பந்துகளுக்கு ரச்சின் ரவீந்திரா 6, கேன் வில்லியம்சன் மாத்திரமே இறுதி வரைக்கும், அதாவது 40 ஓவர் வரைக்கும் போராடி இருந்தார். கேன் வில்லியம்சன் 81 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 120 பந்துகளுக்கு 4 ஓட்டம் அடங்கலாக மிச்சல் 17 ஓட்டங்கள், அதே போன்று டாம் லெதம் 14 ஓட்டங்கள், பிலிப்ஸ் 12, அதே போன்று மிச்சல் சாண்டர் 21 ஓட்டத்தினை 28 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 31 பந்துகளுக்கு மேட் ஹென்றி 2 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஜெமிசன் 9 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே 44 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் இந்திய அணி. இந்த போட்டியிலே நியூசிலாந்து வெற்றி பெறும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. கேன் வில்லியம்சன் அணிக்குள் இருக்கும் பொழுது கேன் வில்லியம்சன் அக்சர் பட்டேலுடைய பந்து வீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக விளங்கிவிட்டது இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறப் போகின்றார்கள் என்பதாக. இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது சமி 4 ஓவர் பந்து வீசி 15 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். ஹார்திக் பாண்டியா 4 ஓவர் பந்து வீசி 22 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட். அதே போல அக்சர் பட்டேல் 10 ஓவர் பந்து வீசி 32 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். வருண் சக்கரவர்த்தி 10 ஓவர் பந்து வீசி 42 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து தன்னுடைய சர்வதேச போட்டியினுடைய ஒரு நாள் போட்டியினுடைய 5 விக்கெட் பிரதியினை கைப்பற்றியிருக்கின்றார். குல்தீப் யாதவ் 56 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட். ரவீந்திர ஜடேஜா 8 ஓவர்கள் பந்து வீசி 36 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட். இந்த போட்டியிலே 44 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே நியூசிலாந்து அணியினை இந்திய அணி வெற்றி வாகை சூடியிருந்தார்கள். இதன் காரணமாக தற்பொழுது 4 அணிகள் அரையிறுதிக்கு வந்திருக்கின்றார்கள். அதாவது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போன்ற ஆஸ்திரேலியா, அதே போன்று நியூசிலாந்து, அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சவுத் ஆப்பிரிக்கா, அதே போன்று இந்தியா ஆகிய இந்த 4 அணிகளும் வந்திருக்கின்றார்கள். நான் இன்னொரு காணொலியிலே உங்களுக்கு நான் தருகிறேன் எந்தெந்த அணியோடு அரையிறுதியில் எந்த அணி மோத இருக்கின்றார்கள் என்பதாக. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.